இங்க இந்த குட்டி பொண்ணுக்கு இவங்க அம்மா மட்டும்தான் உலகம், இவங்க அம்மாவை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த குட்டி பொண்ணுடைய அப்பா இவங்க ரெண்டு பேரையுமே கண்டுக்காம தண்ணிய போட்டு சுத்திட்டு இருப்பாரு. இவர் நல்லா தண்ணிய போட்டு வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாவை அடிக்கும் போது இதனா பார்த்த இந்த குட்டி பொண்ணு பக்கத்துல உள்ள ஒரு சொம்பு எடுத்து அவர் தலையிலேயே போட்டுருது. இந்த அப்பாக்கு கோவம் வந்து அவரோட பெல்ட் எடுத்து இந்த ரெண்டு பேத்தையுமே அடி அடின்னு அடிக்கிறாரு. இந்த குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருக்கும் போது கூட நம்ம அம்மா இவரை கட்டிட்டு கஷ்டப்படுறாங்களேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு தூங்கிட்டு இருக்கா. காலையில எந்திரிச்சு இந்த குட்டி பொண்ணு அவங்க அம்மாவை எழுப்பி பார்த்தா அவங்க அம்மா இறந்து போன நிலையில இருக்காங்க. இந்த குட்டி பொண்ணுடைய அப்பா இவங்க அம்மா இறந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள ஒரு பொண்ணையும் ரெண்டு பசங்களையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. வந்த இவங்களும் அந்த ரெண்டு பையனுக்கு தான் சாப்பாடு போட்டு கவனிக்கிறாங்களே தவிர இந்த பொண்ணை கவனிக்கவே மாட்டாங்க. அடுத்த நாள் இந்த குட்டி பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரப்ப, யோ உன்னோட மனைவியை கொன்ன மாதிரி உன் புள்ளையவும் கொன்றலான்னு அவ சொல்றா. இதனா கேட்ட இந்த குட்டி பொண்ணுக்கும் நம்ம அம்மாவை இவங்க தான் கொன்றிருக்காங்கன்னு இப்பதான் தெரிய வருது. இவங்க ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி அவங்க அம்மாவை கொலை பண்ணியிருப்பாங்க. இதனா பார்த்த இந்த குட்டி பொண்ணு ஒரு காம்பஸ் எடுத்து அங்க உள்ள தண்ணி குடத்துல ஓட்ட போடுறா. அங்க உள்ள ஒரு ஒயர் எடுத்து வாயில கடிச்சு இந்த ஒயரவும் பிச்சு விட்டுறா. அந்த ஒயரோட சுவிட்ச போட்டு விட்டு அங்க குடத்துல இருந்து ஒழுகுற அந்த தண்ணியோட இந்த ஒயரை கனெக்ட் பண்ணிடுறா. அந்த தண்ணியில அந்த கரண்ட் பாஸ் ஆகி அது அவங்க மேல பட்டு அவங்க ரெண்டு பேருமே அந்த இடத்துலயே இறந்து போறாங்க. அந்த குட்டி பொண்ணு பண்ணது சரியா தவறாங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.